சிற்றுரை சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, போயிட வேண்டாம். சா அவங்களுக்குலாம் ரெடி ஆயிடுச்சுல்ல சாப்பாடு. ஓம்
மகாசபையின் சற்சங்க பெருவிழா நிகழ்விற்கு வந்தமர்ந்து கலந்து அற்புதமாய் சித்தனின் ஆசி, அகத்தியனின் ஆசி, பதினெண் சித்தர்களின் திருமுருகப் பெருமானுடைய ஆசிகளை பெற்று அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதமாக இம்மதிய இடைநிலைக்குள் யாவரும் அமர்ந்து அவரவர்களுடைய கர்ம வினை பற்றிய ஒரு வினா, அவரவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு முதல் நிலை கர்ம வினை அகற்றும் வினாதனை உரைத்து அற்புதமாக அவ்வேளைதனில் ஆசி பெறலாம். அத்தகைய ஆசி நிலைகளில் அகத்தியன் கூறும் ஆகமங்களை நிறைவேற்ற பிரபஞ்ச மகாசபை நாடி வர விரும்புவோர்கள், சபையினுடைய அற்புதமான ஆற்றலை பெற விரும்புவோர்கள், சீடர்களாக பயணம் செய்ய விரும்புவோர்கள், தொடர்பாளர்களாக இத்தலத்தில் இருந்தே பயணம் செய்ய விரும்புவோர்கள் யாவரும் அவ்வினாக்களை தொடுத்தும் அற்புதமான ஞான வினா தொடுத்தும் ஆசி பெறலாம் என்ற அகத்தியன் வாலை சித்தனுக்கும் சிவமகா வாலை சித்தன் சீடர்களுக்கும் ஆற்றல் கொண்ட இல் சபை கண்ட அத்தகைய தம்பதியர்களுக்கும் கிளை சபை நிர்வாக காரியதரிசிகளுக்கும் உடன் வந்தமர்ந்திருக்கின்ற அற்புதமான அழைப்பு கேட்டு வந்தமர்ந்த சபை தொடர்பாளர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.